இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பழம் தான் வச்சுருக்காங்க. அந்த என்எஸ்சி போஸ் ரோடில் அவ்வளோ பழம் கொட்டி வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு ஒரே ஒரு பழம் எண்பது ரூபா தொண்ணூறுரூபா அப்படி விற்கிறாங்க. இங்கே வந்து மூணு ட்ராகன் பழம் வந்து நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சில சமயம் நாலு பழம் கூட நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த நாலு பழங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி வாடின மாதிரி வதங்கின மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மூணு பழம் நூறுரூபாய்க்கு கொடுக்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே பக்கத்தில் நியூ பிரகாஷ் பவன் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, வெஜிடேரியன் ஹோட்டல். அங்கே சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். என் பையன் மசால் தோசை தான் வேணும்னு சொன்னால் அவனுக்கு மசால் தோசையும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸும், நான் வந்து மினி மீல்ஸ் ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அந்த மினி மீல்ஸில் எல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் சாம்பார் சாதம், கொஞ்சம் லெமன் ரைஸு, கொஞ்சம் தயிர் சாதம், சப்பாத்தி, அதுக்கு கிரேவி, இந்த ரைஸுக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை, அப்பளம், பாயசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்.